கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இம்மட்டும் நாம் அனுபவித்து வந்த எல்லா நன்மைகளை பார்க்கிலும் தேவன் இப்பொழுது நமக்கு தந்த நன்மைகள் பெரிதாய் இருக்கிறது என்று எண்ணி ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு ஆசீர்வாதங்களை நன்மைகளை அனுபவிக்க தருகிறவர் தேவனே என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருப்போம். ஆனால் அநேக நேரங்களிலே தேவன் நமக்கு தருகிற நன்மைகளை அனுபவிக்கிறோம். ஆனால் அதை தேவனே அனுமதித்தார் என்பதை நாம் மறந்து போகிறோம். இங்கு யோவான் 21ஆம் அதிகாரத்திலே இயேசு விடியற் காலமான போது அங்கு கரையிலே நிற்கிறார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய தோல்விகளையும் இயலாமைகளையும் இயேசு பார்த்து அவர்களை நோக்கி வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி கீழ்ப்படிந்து போட்டவுடனே அங்கு திரளான மீன்கள் அகப்படுகிறது. இதை பார்த்த சீஷனாகிய யோவான் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்று சொல்லுகிறான். இப்பொழுதுதான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தருகிற நன்மைகளை அனுபவிக்கிறோம். அதை அனுமதித்த தேவனை நாம் மறந்து போகிறோம். இங்கு சீஷர்களுடைய வாழ்க்கையிலே வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று தேவனே அங்கு தீர்மானிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் தேவனுக்கு உண்டு. ஆகவே நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய வார்த்தைகளை மாத்திரம் நாம் அறிந்து அதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு எலியாவினுடைய ஓட்டத்தை தடை செய்வதற்கு யேசபேல் தீர்மானித்தாள். ஆனால் அவளுடைய தீர்மானம் அங்கு நிறைவேறவில்லை. தேவன் அவனுக்காக ஒரு பெரிய ஆச்சரியமான வழியை வைத்திருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஓட்டத்தை தடை செய்யவோ நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை செய்ய தீர்மானிப்பதற்கு யாருக்கும் தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. நமக்கு நற்சீர் உண்டாகச் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். இங்கு அவருடைய வல்லமையை அறிந்து கொள்ளத்தக்கவன் யார் என்று சங்கீதக்காரன் கேட்கிறான். யார் கர்த்தருடைய வல்லமையும் நன்மையும் அறிந்து செயல்படுவார்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்கள் மாத்திரமே என்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே தேவனே நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியங்களை செய்கிறார். அவர் அறியாததும் அனுமதியாதது எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே வருவதில்லை என்று நாம் நிச்சயித்திருப்போமானால் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் பாழாய் போனதை கூட பயிர் நிலமாய் மாற்றுகிற தேவன், நிர்மூலமானதை கட்டுகிற தேவன். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது இதை கர்த்தரே செய்தார் என்று நாம் அறிக்கையிட்டு தேவனை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏசாயா 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் தர வேண்டும், நாம் எப்படிப்பட்ட பாதைகளிலே நடக்க வேண்டும் என்று நிர்ணயித்தவர் தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய வழிகளிலே நாம் எண்ணுவதை காட்டிலும் நாம் யோசிப்பதை காட்டிலும் தேவனுடைய நினைவுகளும் வழிகளும் மிகவும் ஆச்சரியமானவைகள், அவைகள் பெரியவைகள். ஆகவே நம்முடைய முந்தின சீரை பார்க்கிலும் இப்பொழுது தேவன் நமக்கு தருகிற மன்னிப்பு, ஆசீர்வாதங்கள், அபிஷேகங்கள் எல்லாம் பெரியவைகள். ஆகவே நாம் நடந்து வருகிற பாதையிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு நன்மைகளை அனுபவிக்க அவர் நமக்கு துணை நிற்கிறார் என்று நாம் எண்ணி தேவனை அறிந்து துதிக்கும் பொழுது இன்னும் தேவ சமூகத்திலிருந்து நாம் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் கூட இருந்து எங்களை கரம் பிடித்து விசாரித்து நடத்தி வருகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உமக்கு நன்றியுள்ளவர்களாய் ஜீவிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.